இரண்டாவது, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து வந்த சுன்னத் அல்ல. நபியுடைய சுன்னத்திற்கு ஆயிரத்தி நானூறு வருடம். ஆனால் இந்த சுன்னத்துடைய வரலாறை தொகுத்தெடுத்தால் ஆறாயிரத்தி ஐநூறு வருடத்துடைய வரலாறு இருக்குது உதகையாவும். இது எவ்வளவு காலமுடைய அமல்டா? ஆறாயிரத்தி ஐநூறு வருடம் இந்த உதகையாவுடைய ஹிஸ்டரி வரலாறு பொறிக்கப்பட்டிருக்கிறது. நான் அதை சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் முன்வைக்கிறேன். அதுல முதலாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒவ்வொரு உதகையாவுடைய காலத்திலேயும் ஹஜ் பெருநாளுடைய காலத்திலேயும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன்மாருடைய சம்பவம் சொல்லப்படும். நாங்க சின்ன காலத்துல ஹஜ் பெருநாளுடைய ஹுத்பாவுல அந்த சம்பவத்தை படிச்சிருக்கிறோம். இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரெண்டு மகன்மார்கள் இருந்தார்கள். சுருக்கமாக சொல்றேன், காபீல், ஹாபீல். ஒரு ஆள் பேர் காபீல், அடுத்தவங்க பேர் ஹாபீல். அந்த காலத்துடைய திருமணத்துடைய ஒரு முறை இருந்தது. என்ன முறைண்டால், ஒரு சகோதரன் பிறந்தார், அந்த சகோதரரோடு ஒரு சகோதரி பிறந்தார். இரண்டாவது பிரசவத்தில் ஒரு சகோதரன் ஒரு சகோதரி பிறந்தால் மாற்று திருமணம் நடக்கும். முந்திய சகோதரனும் இரண்டாவது பிறந்த சகோதரியும், இப்படி மாற்று திருமணம் அந்த காலத்தில் இருந்தது. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம். வரலாறு சொல்லுது, நபி அவர்களுடைய காலத்திற்கும் அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துக்கும் மத்தியில் பத்தாயிரம் வருஷம் தான் இந்த உலகத்துடைய தோற்றம், காலங்களை வச்சு. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றத்தை வச்சு அந்த உலகத்தை கணிக்கிற உலகம் அல்லாஹ் எப்ப படைச்சானோ அல்லாஹ் அஅலம். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கணக்கெடுத்தால் ஒரு பத்தாயிரம் வருஷத்துடைய ஒரு கெடு இருக்குது. சரி, இப்படி ஒரு திருமணம் அந்த காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டவுடன் காபில் என்று சொல்லக்கூடியவரோடு பிறந்த சகோதரிய யார் முடிக்கணும்? காபில் தான் முடிக்கணும். ஆனா காபில் சொன்னால் என்னோடு பிறந்த சகோதரியை நான் முடிப்பேன். அவள் அழகானவள், அவருடைய பெயர் தீமா என்ற ஒரு பெயரும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேறொரு பெயரும் வந்திருக்கிறது கிதாபுல. அந்த பெண்ணை தான் நான் முடிப்பேன் என்றார். அவர் சொன்னார், அப்படியே என்னோடு பிறந்த சகோதரிய நீ முடிக்கணும், உன்னோடு பிறந்த சகோதரன் நான் முடிக்கணும். இந்த பிரச்சனை வந்த உடனே காபில் சொன்னாரு, ஹாபில பார்த்து, தந்த சொந்த சகோதரனை பார்த்து, நான் உன்னை கொலை செய்வேன் என்றார். உலகத்தில பாவிக்கப்பட்ட கொலையுடைய முதலாவது வார்த்தை இதுதான். இதற்கு முன்னால உலகத்தில கொலை நடக்கவே இல்லை மனிதர்களுக்கு மத்தியில். அவர் என்ன வார்த்தை பாவிச்சார்? கால லஅக்துலன்னக, நிச்சயமாக நான் உன்னை கொலை செய்வேன். காபிலை விட ஹாபில் கொலை செய்யப்பட இருந்தவர்களே, அவர் தக்வாவோட கூடினவர். அவர் சொன்னார், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் தக்வா உள்ளவர்களை கபூல் செய்வான். லஇன் பஸத்த இலைய யதக லிதக்துலனி மா அன பிபாசிதி யதிய இலைக லிஅக்துலக், என்னை கொலை செய்ய நீ உன்னுடைய கையை நீட்டினாலோ உனக்கு எதிராக நான் ஆயுதம் தூக்க மாட்டேன் என்றார். இப்படியெல்லாம் சொல்ல ஹாபில் என்ன செஞ்சார்? தன்னை சொந்த சகோதரனை கொலை செஞ்சார். கொலை செய்தால் அந்த ஜனாசாவை வீசுறதா, தூக்கி எறிகிறதா, என்ன செய்யணும் என்ற முறை தெரியாது. ஏன் அதற்கு முன்னால கொலை நடந்தில்லை. இப்ப சகா கொலை செய்யப்பட்ட சகோதரனை என்ன செய்யணும் என்று தெரியாது. அல்லாஹ் படிச்சு கொடுத்தான். فَبَعَثَ اللَّهُ غُرَابًا يَبْحَثُ فِي الْأَرْضِ. அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான். அது இன்னும் ஒரு காகத்தை கொலை செய்தது. கொலை செய்த காகத்தை குழிய தோண்டி அது சொண்டால் தூக்கி கொண்டு போய் குழிய தோண்டி புதைக்கக்கூடிய காட்சியை அல்லாஹ் காபிலுக்கு காட்டி, இது போல உன்னுடைய சகோதரனையும் நீ புதைத்து விடு. ஜனாசாக்கள் பத்த வைக்கப்படக்கூடியவைகள் அல்ல, அது புதைக்கப்படக்கூடியது, அடக்கம் செய்யப்படக்கூடியது என்பதற்கு பத்தாயிரத்துடைய வரலாறு, வருஷத்துடைய வரலாறு என்ன? இங்குதான் ஒவ்வொரு ஜனாசாக்களும் அது அடக்கம் செய்யப்படத்தான் வேண்டும் என்ற ஆதாரம் கூட அங்கிருந்து புறப்படுகிறது. இப்ப இப்ப சகோதரனை கொலை செஞ்சிட்டான். ஹதீஸ்ல வருகிறது, உலகம் அழியும் வரைக்கும் எத்தனை கோடி கொலை, ஒவ்வொரு நாளும் கொலை நடக்குது. இலங்கையில நடக்குது, பலஸ்தீன். உலகம் அழியும் வரைக்கும் எத்தனை கோடி கொலை நடக்குமோ அத்துணை கோடி கொலையுடைய பாவத்தின் ஒரு பங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். புகாரில் ஹதீஸ். அவர் ஏன் அவர்தான் முதல் கொலைக்கு காரணமாக இருந்தவர். சரி, இதை நிறைவேற்றுவதற்கு தான் அல்லாஹ் குர்பான் கொடுக்க சொன்னான்.
இதுதான் முதலாவது குர்பான். உதஹியா அந்த பேருடைய அல்ல, குர்பான் அல்லாஹ் கொடுக்க சொன்னான். இப்ப அந்த காலத்தில் இருக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில ஆடு விற்கக்கூடிய ஒரு ஆளை தேடி பிடிச்சி இரண்டு கொம்புள்ள ரெண்டு கொம்புள்ள வெள்ளையும் கருப்பும் கலந்த அல்லது சாம்பல் நிறமுள்ள ஒரு ஆட்டை எடுத்து குர்பான் செய்யப்படுகிறது. யாருடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அவர் நல்லவர், யாருடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்படலையோ அவர் மோசமானவர். காபிலுடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்படல, ஹாபிலுடைய குர்பான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று முடிவு செய்யப்படுகிறது. அப்ப அந்த குர்பான் கொடுத்த ஆட்டை அல்லாஹ் சபஈன ஹலீஃபா, அர்பஈன ஹலீஃபா, ஹலீஃப் என்றால் எத்தனை வருடம் என்பதுல மாற்று கருத்து இருக்குது. அல்லாஹ் நாற்பது ஹலீஃபுகள் அதை சொர்க்கத்துல பாதுகாத்து வச்சிருந்தார். எந்த ஆட்டை? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் கொடுத்த அந்த குர்பானை அல்லாஹ் பாதுகாத்து வச்சிருந்தான். அல்லாஹ் சுவர்க்கத்தால பாதுகாத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மத்தியில மூவாயிரம் வருஷம் வித்தியாசம். மூவாயிரம் வருடங்களுக்கு பின்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கனவை காட்டுறான். அந்த கனவுல தன்னுடைய மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்ற கனவு காணப்படுகிறது. அஸ்பஹுக இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. மகனே, உன்னை அறுத்து பலியிட நான் கனவு கண்டிருக்கிறேன், உன்னோட அபிப்பிராயம் என்ன? அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாரு, ஃபன்துர் மாதா தரா கால யா அபதி இஃஅல் மா துமர். பாப்பா, நீங்க எப்படி கனவு கண்டீங்களோ அப்படியே செய்யும். இப்ப அறுக்க முற்படுறார். அதன் உதகையாவுடைய ஆரம்பம். அறுக்க முற்பட்ட நேரத்தில் அறுக்க பார்த்த அப்படின்னு இல்லை, கழுத்தில கத்திய வச்ச, ஆனால் அறுத்து படல. அல்லாஹ் உடனே சுவர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை இறக்கினான். وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ. பருப்பமான ஒரு விபகை, ஒரு அறுப்பை நாங்கள் அவர்களுக்கு கொடுத்தோம். சுவர்க்கத்தில் நம்ம ஒரு ஆட்டை இறக்கினால் இந்த ஆட்டை குர்பான் கொடுங்கன்னு சொல்லி, அது எந்த ஆடு என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் கொடுக்கப்பட்ட அந்த ஆட்டை அறுபைன ஹலீஃபா, அல்லாஹ் நாற்பது ஹலீஃபுகள் சுவர்க்கத்திலே பாதுகாத்து வைத்திருந்தானே அந்த ஆட்டை தான் இறக்கினான். இது எல்லா மதரசாக்களையும் ஓதி ஓதி கொடுக்கக்கூடிய தஃசீர் இப்னு கசீர்ல இந்த சரித்திரம் சஹீஹாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உதுஹியாவுடைய வரலாறு பாருங்க. இப்ப அதனாலதான் ஒரு காலம் ஒரு கால ஒரு கால வரையறைய இமாம்கள் சொல்றாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் வந்து போய் ஆயிரத்தி நானூறு வருடம், அவர்களுக்கு முன்னால் அறுநூறு வருடங்களுக்கு முன்னால் வந்தவங்க ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஆயிரத்தி நானூறு அறுநூறு ரெண்டாயிரம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இன்று வரைக்கும் ரெண்டாயிரம் வருடம். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மத்தியில் ஆயிரத்தி ஐநூறு வருடம். மொத்தமாக பார்த்தால் ஆறாயிரத்தி ஐநூறு வருடங்கள் இந்த காலம் இருக்குது. அவ்வளவு காலம் அந்த குர்பானுடைய அறுத்து பலியிட்ட வழக்கம் அங்கிருந்து வந்திருக்கிறது. இது அதனுடைய சுருக்கமான ஒரு வரலாறு. அடுத்ததாக இது எப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய எங்களுக்கு மார்க்கமாக்கப்பட்டது? இப்ப தொழுகை எப்ப கடமையாக்கப்பட்டுச்சு? எத்தனாம் ஆண்டு ஹிஜ்ரி தொழுகை கடமையாக்கப்பட்டது? ஹிஜ்ரி ரெண்டுலையா? ரமலானுடைய நோன்பு, ஹஜ்ஜி ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி ஆறுல. நபி அவர்கள் ஹிஜ்ரி பத்துல தான் ஹஜ்ஜி செஞ்சாங்க, ஆறுல கடமையாக்கப்பட்டுச்சு. உதுஹிய்யா இந்த உம்மத்துக்கு எப்ப கடமையாக்கப்படுகிறது என்றால் ஹிஜ்ரி ரெண்டு, ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஜக்காத் கடமையாக்கப்பட்ட வருஷம்தான் உதுஹிய்யாவுடைய அமலும் மார்க்கமாக்கப்பட்டது. இதற்கு அடிப்படையான ஆதாரம் உதுஹிய்யா எங்களுக்கு கொடுக்கணும் என்பதற்கு அடிப்படையான பிரதானமான ஆதாரமாக எடுக்கப்பட்டது சூரத்துல் கௌசர். இன்னா அத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக, நபியே நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் சொன்னது பெருநாளுடைய தொழுகை, ஸலாத்துல் ஈத், ஈதுல் அத்ஹா, ஹஜ் பெருநாளுடைய தொழுகையை தொழுங்கள், வன்ஹர் அறுத்து பலியிடுங்கள். அதனால தான் உலமாக்கள் ஆதாரம் கொடுத்தாங்க, தொழுகைக்கு பிறகுதான் உதஹையா, தொழுகைக்கு முன்னால் உதஹையா கொடுத்தா உதஹையா உதஹையாவாக கபூலாகாது, உதஹையாவாக சதகாவாக கபூலாகும், உதஹையாவாக கபூலாகாது. ஏன்? இந்த தொழுகைக்கு பின்னால்தான் அறுத்து பலியிடக்கூடிய அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறார். இது குர்ஆனுடைய ஆயத்தில் முதலாவது பெறப்படுகின்ற ஆதாரம். ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு கொம்புள்ள இரண்டு ஆடுகளை, அது வெள்ளையும் கருப்பும் கலந்தத தன்னுடைய கையால ஸல்லல்லாஹு அலைஹி அறுத்தாங்க. வசம்மா பிஸ்மில் சொன்னாங்க, வகப்பர அல்லாஹ் அக்பர்னாங்க, வவத அர்ஜிலஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முட்டுக்கால பிராணியுடைய தொடைக்கு மேல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சு தனி அறுத்தாங்க. இந்த ஹதீஸ் புகாரில சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இதுதான் பிரதானமான அடிப்படையாக ஆதாரமாக மேற்கொள்ளப்படுகிறது.